Welcome to one of you two point zero. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பிரசித்தி பெற்ற பாடிகாட் முனீஸ்வரர் கோயிலை பற்றியும் பாடிகார்டு முனீஸ்வரரை பற்றியும் அவர் வழிபடும் முறைகளை பற்றியும் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சென்னையில் இருக்க பிரபலமான திருத்தலங்களில் பாடிகாட் முனீஸ்வரர் கோவிலும் ஒரு முக்கியமான திருத்தலம். இந்த திருத்தலம் எங்கே இருக்குன்னா வந்து சென்னை சென்ட்ரல் பக்கத்தில் இருக்க பல்லவன் சாலைன்ற ஸ்டாப்பிங்கில் இராணுவ வீரர்கள் குடியிருப்பு பகுதியில் தான் அமைந்திருக்கு. முனீஸ்வரர் வந்து சிவபெருமானுடைய வடிவம்னு சொல்கிறாங்க. வீரமும் ஆவேசமும் நிறைஞ்ச தெய்வமான இவர் வந்து அந்தகாசுரனை அழிச்சவர்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தின் காவல் தெய்வங்களில் ஈஸ்வரன் பட்டத்தோடு இருப்பவர் முனீஸ்வரருங்க. அதே மாதிரி மனுஷங்களுக்கு ஏற்படும் பயத்தை போக்கும் சக்தியையும் தீமைகளை அகற்றும் ஆற்றலை படைத்தவருங்க இவர். முனீஸ்வரர் வந்து தமிழ்நாட்டில் பலவிதமான பெயர்களை அழைத்து வழிபட்டு வராங்க. அது என்னென்ன பேர்னா வந்து முனி, முனியாண்டி, முனியன், முனியப்பன்னு சொல்லி பல பேர்களால் இவரை தமிழ்நாட்டு முழுவதும் வழிபட்டு வராங்க. பல குடும்பங்களுக்கும் பல தலைமுறைகளுக்கும் இவர் வந்து எல்லை தெய்வமாகவும் குல தெய்வமாகவும் இருந்து வராருங்க. நம்ம சென்னையிலேயே மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயமாக விளங்கி வருதுங்க இந்த பாடிகாட் முனீஸ்வரர் கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா வந்து சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு எதிரில் இருக்க பிரிட்ஜுக்கு கீழே இருக்க பல்லவன் சாலைன்ற இடத்துல தான் இருக்குது இந்த கோவில். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வந்து இந்த ஆலயத்துக்கு எப்படி பாடிகார்டு முனீஸ்வரர்னு பேர் வந்ததுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதாவது அந்த காலகட்டத்தில் வந்து பல்லவன் இல்லத்தில் இருக்க பஸ்ஸுங்களுக்கெல்லாம் வந்து பாடி கட்டும் வேலைகள்லாம் நடந்துட்டு இருந்துச்சாம். அதே மாதிரி ரயில் பெட்டிங்களுக்கும் மேற்கூரை அமைக்கும் பணி நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ரெண்டு இயந்திர வாகனங்களுக்கும் பாடி கட்டும் இடத்தில் வந்து முனீஸ்வர ஆலயம் இருந்ததுனாலே நம்ம முனீஸ்வரருக்கு பாடிகார்டு முனீஸ்வரன் சொல்லி பேர் கிடைச்சிருக்கு. முனீஸ்வரர்கள்லேயே ரெண்டு முக்கியமான முனீஸ்வரர்கள் இருக்காங்க. பாண்டி முனீஸ்வரர் வந்து தென் மாவட்டங்களிலும் பால் முனீஸ்வரர் மேற்கு மாவட்டங்களிலும் காவல் தெய்வமாக இருந்து வராங்க. வாகனத்தில் வந்து போகும்போதும் வாகனங்களுக்கும் வாகன ஓட்டிகளுக்கும் பாதுகாப்பாக இருப்பவர் என்பதனாலேயே இப்போதைய தலைமுறையினர் வந்து இவரை ஏன் பாடிகார்டு முனீஸ்வரர் என்று சொல்கிறாங்கன்னா, இவரை வழிபடும் தெய்வமாக மட்டும் பார்க்குறதா இல்லாமல் தங்களை அனுதினமும் பாதுகாக்கும் பாதுகாவலர் என்பதனாலேயே பாடிகார்டாக அவரை கருதி பாடிகார்டு முனீஸ்வரர் என்ற பெயர் காரணத்தை எடுத்து சொல்கிறாங்க. அதாவது சென்னையில் எங்கே புது வாகனம் வாங்கினாலும் சரி, அவங்க ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடியே இந்த சென்னை பல்லவன் சாலையில் இருக்கிற பாடிகார்டு முனீஸ்வரர் கோயிலுக்கு போய் அங்கே ஒரு பூஜையை போட்டுட்டு தான் கொண்டு போவாங்க. அதாவது இப்போ நம்ம ஒரு புது வாகனம் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த வாகனத்தை கொண்டு வந்து இங்கே பூஜை செஞ்சோன்னா அந்த வண்டி நம்மக்கிட்டே நிலையாக இருக்கணும். அந்த வண்டியை ஓட்டும் போது எந்த ஒரு விபத்தும் ஏற்படாமல் இருக்கிறதும் மறுக்க முடியாத ஒரு நம்பிக்கை இருந்து வருதுங்க. அவரை குலதெய்வமாக வழிபடுறவங்க வந்து தங்களுடைய குழந்தைங்களுக்கு மொட்டை அடித்து காது குத்துவதும் வேண்டுதல் நிறைவேறியதும் முனீஸ்வரருக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக பொங்கல் வச்சு வழிபடுவதும் இங்கே தினமும் நடந்துட்டு தாங்க இருக்கும். திருமணம் மாதிரி இருக்கிற சுப நிகழ்ச்சிகளுக்கும் முதல் அழைப்பிதழே முனீஸ்வரருக்கு தாங்க. முனீஸ்வரருடைய பாதத்தில் வச்சு பூஜித்த பின்னர் தான் மற்றவங்களுக்கு அதை கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தன்னை நம்பி வந்தவங்களுக்கு நன்மையையும் பாதுகாப்பையும் எப்பயுமே கொடுப்பவர் தாங்க நம்ம bodyguardmuneeswarar. இவருக்கு உகந்த பொருட்கள் என்னென்னா வந்து வெத்தலை பாக்கு, எலுமிச்சைப்பழம், சுருட்டு. ஒரு சிலர் வந்து வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி அவருக்கு மதுபானங்களும் படைச்சி அவரை வழிபடுவாங்க. இந்த மாதிரி முறையில் நம்ம அவரை வழிபட்டோன்னா bodyguardmuneeswarar நம்மளால் சந்தோஷப்படுத்த முடியும். அதனால் சென்னை சென்ட்ரல் பக்கமாக வந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம bodyguardmuneeswarar வணங்கிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். எப்போவுமே உங்களுக்கு துணையாக bodyguardmuneeswarar இருப்பாருங்க. இந்த கோயில் ரொம்ப சின்னதாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வர கூட்டம் ரொம்பவே பெருசுங்க. நான் தினமும் ஒர்க் முடிச்சுட்டு இந்த பக்கமாக தான் போயிட்டு வருவேன். அப்போ போகும்போது ஒரு தெய்வீக மனம் வரும் பாருங்கப்பா. ஆயிரம் ஊதுவத்தி ஏற்றி வச்சாலும் இந்த அளவுக்கு ஒரு மனம் வராதுங்க. அந்த அளவுக்கு ஒரு தெய்வீக மனம் வரும் அந்த பக்கம் போனாலே. ஸோ அதனால் நீங்களும் ஏதோ புது வண்டி வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக bodyguardmuneeswarar கோயிலுக்கு கொண்டு போய் பூஜை பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த பாடிகார்ட் முனீஸ்வரருடைய பாதுகாப்பும் உங்களுக்கும் உங்கள் வாகனத்துக்கும் உங்கள் வாகனத்தில் வரவங்களுக்கும் எப்பவுமே இருக்குங்க. அவ்வளோதாங்க, நாம் இப்போ இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஓகேங்க, நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.